Hello, hi, welcome to my little princess channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நிறைய அம்பர்லா டாப் தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் இருக்குது, பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான், முந்நூற்றம்பது ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் ஹேண்டு தான். பின்னாடி அழகாக கட்டுறதுக்கு கயிறு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பாருங்கள், இது ஒன்று பாருங்கள். இது இப்போது நியூ ட்ரெண்டிங், ரொம்ப அழகாக இருக்குது. அழகான டிசைன்ஸ், பிங்க் கலர். இதுவும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு அழகான பிங்க் அம்பர்லா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நல்ல விலையில தான் நாங்கள் கொடுக்குறோம். ஒன்லி முந்நூற்றம்பது ரூபா தான். Pink and white. நம்மகிட்ட இதில் வர லெக்கின்ஸ், ஷால் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது பிளாக் ஒன், இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நல்லா அழகாக பூ பூவாக போட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு light green light green colour, இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இது ஒரு புது டிசைன் வந்திருக்கு, ப்ளூ அண்டு ஒயிட்டு. நல்லா இருக்கும். வெளியில் கிராண்டாக நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் போட்டுட்டு போகலாம். இதோட விலையும் அதே தான், முந்நூற்றம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அழகான கலரு பாருங்கள். ப்ளூ, ப்ளூவில் அழகாக பூ போட்ட இது ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் அம்பர்லா தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஆர்ட்ரு போட்டு நாங்கள் தரோம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சீக்கிரமாக நாங்கள் வந்து ஆன்லைனில் உங்கள் அனுப்புறதுக்காக உங்களுக்கு நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். சீக்கிரமாக அதையும் நாங்கள் பண்ணித்தரோம். ரொம்ப அழகான நல்ல ப்ரைஸில் தான் நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகேவா? எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட லெக்கின்ஸும் அவைலபிளாக இருக்குது. நல்ல விலையில தான் நமக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒன்லி நூற்றி முப்பது ரூபா தான். இப்போ கடையில் வா கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூறுரூபாய்க்கு கூட இருக்குது. பட் நம்ம வந்து நல்ல ரீசனபிள் விலையில நல்ல ஒர்த்தாக இருக்கிறது தான் நம்ம வாங்கி நம்ம உங்களுக்கு தரோம். ப்ளூ ஒன், அப்புறம் க்ரீன் ஒன், அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு ப்ளூ ஒன், அப்புறம் பிளாக்கு இந்த மாதிரி, அப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க்கு, இந்த மாதிரி நம்மகிட்ட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றாப்புல வெரைட்டிஸான கலர்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷாலுமே நமக்கு நிறைய கலர்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்கள், பிளாக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க்கு. உங்களுக்கு ஷாலு நல்ல ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து எயிட்டி ருபீஸ் தான். இதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் தரோம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸு. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். மெரூன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாண்டல், இந்த மாதிரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.